அனைவருக்கும் வணக்கம். Welcome to my channel. நம்மளோட சேனல்ல இன்றைக்கு ஐம்பெரும் காப்பியங்கள்ல ஒன்றான குண்டலகேசி பத்தி தான் பார்க்க போறோம். இது பௌத்த சமயத்தை சார்ந்த ஒரு கதையா தான் இருக்க போகுது. நீங்க சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் பாருங்கன்னு சொன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இப்ப வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பல நூற்றாண்டுகளுக்கு முதல் சோழவள நாட்டுல காவேரி பூம்பட்டினம் என்கிற ஒரு ஊர் இருக்கு. அங்கு செல்வந்தரா வாழ்ந்துட்டு இருக்கிறார் ஒரு வணிகர். அவருக்கு ஒரு மகளும் இருந்தாள். அவளுடைய பெயர் பத்திரை. இல்லையென்றா அவளை பத்தாதீசா என்று இன்னொரு பெயராலும் அழைக்கப்பட்டு வந்தாள். இந்த பத்திரை திருவயதிலே தன்னுடைய தாயை இழந்து விட்டாள். இதன் காரணமாக பத்திரையினுடைய தந்தை அவள் மேல் அதீத அன்பும் அதீத பாசமும் வைத்திருந்தார். அதன் நிமித்தமாக அவள் எதை கேட்டாலுமே அவளுடைய தந்தை அவருக்கு மறுப்பு தெரிவிக்கிறது கிடையாது. இப்படியே சில நாட்கள் கடந்து சென்றது. பத்திரை கன்னி பருவத்தை அடைந்தாள். இப்படி இருக்க காவிரி பூம்பட்டணத்துல ஒரு நாள் ஒரு வித்தியாசமான நிகழ்வு நடந்தது. சோழ மன்னனுடைய காவலர்கள் ஒரு வழிப்பறி திருடனை விலங்கிட்டு தெரு வழியா அழைச்சி செல்றாங்க. அவனுடைய பெயர் சத்துவான். எவராலுமே பிடிக்க இயலாத திறமையான வழிப்பறி திருடனாக அவன் இருக்கின்றான். பல நாட்கள் முயற்சி செய்து பெரிய பாடுபட்ட பின்னரே அந்த காவலர்கள் அவனை பிடித்துக் கொள்கின்றாங்க. இதன் நிமித்தம் மன்னர் அவனுக்கு கழுவேற்ற வேண்டும் என்ற ஒரு தண்டனையையும் வழங்குகிறார். அதை நிறைவேற்றதுக்கு முதல் அவனை விலங்கு பூட்டி ஊர்ல இருக்கிற தெருக்கள்ல அழைத்து வர வேண்டும் என்று சொல்லி கட்டளையும் இடுறார். அதன் நிமித்தமாகவே அவன் அவ்வாறு தெருவழியாக அழைத்து செல்லப்பட்டு கொண்டிருந்தான். இந்த சமயத்துல தன்னோட வீட்டுட மேற்பக்கத்துல நின்று தோழிகளோட உரையாடி கொண்டிருக்கின்றாள் பத்திரை. பத்திரையினுடைய பார்வை அந்த கள்வன் மேல் பட அந்த நிமிஷமே அவனிடத்தில் தன்னுடைய இதயத்தை அவள் பறி கொடுக்கின்றாள். உடனே அவளுக்குள்ளே நிறைய கேள்விகள் எழ ஆரம்பிச்சது. யார் இந்த கள்வன், ஏன் என் மனதை கொள்ளை கொண்டானோ அப்படி என்று சொல்லி புலம்ப ஆரம்பித்தாள். உடனே அங்கிருந்த தோழிகள் அதிர்ந்து போனார்கள். அவர்கள் உடனே பத்திரையை பார்த்து, உனக்கென்ன பத்திரை பைத்தியமா அப்படி என்று அவளிடம் கேட்டார்கள். அவன் யார் என்று உனக்கு தெரியாதா? அவன் ஒரு வழிப்பறி திருடன். பிரயாணம் போகின்றவர்களை அடித்து வதைத்து அவர்களிடம் இருக்கிற பொருள்களை எல்லாம் அவன் கொள்ளையாடுகின்ற ஒரு கொள்ளையாளி. அவனையா நீ காதலிக்கிறாய் அப்படி என்று சொல்லி அவளுக்கு அறிவுரை கூறினார்கள். ஆனாலுமே பத்திரை அதை புரிந்து கொள்வதாக இல்லை. நேரடியாக பத்திரை தன்னுடைய தந்தையிடம் போய், தந்தையே, நான் இவ்வாறு இவரை விரும்புகிறேன் அப்படி என்று தெரிவிக்கின்றாள். தோழிகள் எவ்வாறு அதிர்ந்து போனார்களோ அதே மாதிரி பத்திரையினுடைய தந்தையும் அதிர்ந்து போகின்றார். அவருடனே, நீ என்ன கேட்டாலுமே நான் சம்மதிப்பேன், ஆனா இந்த ஒரு விஷயத்துக்கு நான் ஒரு நாளுமே சம்மதிக்க மாட்டேன் அப்படி என்று சொல்லி பத்திரையிடம் கூறுகின்றார். பத்திரையோ விடுவதாக இல்லை. பிடிவாதம் பிடித்தாள். அன்பால் அவனை திருத்திக் கொள்வேன் என்று தந்தையிடம் சொன்னாள். ஆனாலுமே தந்தை சம்மதிக்கவில்லை. ஒரு சில நாட்கள் கடந்தோடியது. பத்திரையினுடைய தந்தை அவளிடம் சில மாற்றங்களை கண்டறிந்தார். அதாவது அவள் உறங்குவதில்லை, உண்பதில்லை, பிடிவாதம் பிடித்து தன்னுடன் பேசுவதில்லை அப்படி என்று சொல்லி அவர் எல்லாத்தையுமே அவதானிக்கிறார். இதன் காரணமாக தன்னுடைய மகளின் நிலையை கண்டு கலக்கமுற்றார் அந்த தந்தை. அதற்கு பிறகு வேறென்று வழியுமின்றி அவளுடைய விருப்பத்திற்கு அவர் சம்மதிச்சு நேரடியா மன்னரிட்ட சென்று இதை முறைப்பாடும் செய்தார். மன்னர்களும் அரசர்களும் கூடவே சத்துவனினுடைய குறைகளை அவளுக்கு எடுத்து உரைத்தார்கள். ஆனாலுமே பத்திரை மனம் மாறுவதாக இல்லை. அவர்களிடம் கூட தன்னுடைய அன்பு அவனை திருத்தும் என்று பிடிவாதமாக இருந்தாள். இப்படி இருக்க ஒரு பெண்ணினுடைய விருப்பத்திற்கு மதிப்பு கொடுத்து அவனை விடுவிக்க அரசர் முடிவெடுத்தார். இதன் காரணமாக மன்னரும் சத்துவானை விடுவித்தார். இதனால் பத்திரையினுடைய தந்தை யானையோடு பொன்னையும் பொருளையும் மன்னருக்கு பரிசளித்து சத்துவானை அந்த இடத்திலிருந்து தன்னுடைய வீட்டிற்கு அழைத்து செல்கின்றார். பத்திரைக்கும் அவனுக்கும் திருமணம் செய்து வைத்தார். அந்த காவேரி பூம்பட்டினத்திலே அவர்கள் இருவரும் தங்கள் வாழ்க்கையை இனிதாகவே தொடங்கினார்கள். இப்படியே சில நாட்கள் கடந்து சென்றன. பத்திரை தனது கணவன் மீது பக்தியும் தீராத அன்பும் கொண்டிருந்தாள். அவனுக்காக எதை வேண்டுமானாலும் செய்ய தயாராகவும் இருந்தாள். அவனுக்கு கூட பத்திரையை பிடிக்கத்தான் செய்தது. ஆனால் ஒரு நாள் அவர்களுடைய வாழ்க்கையில் விதி விளையாட ஆரம்பித்தது. ஒரு மாலை பொழுதன்று மகிழ்ச்சியின் உச்சத்தில் பத்திரை தனது சொற்களில் கவனம் இல்லாமல் போனாள். சத்துவானை பார்த்து விளையாட்டாக, நீ ஒரு திருடன் தானே என்று அவள் உரைத்து விட்டாள். இந்த வார்த்தை சத்துவானின் இதயத்தை முள்ளாக தைத்தது. அப்படியெனில் நீ இந்த நினைப்புடன் தான் என்னுடன் பழகுறாயா என்று மனதிற்குள் நினைத்துக் கொண்டான். இதற்காக நிச்சயமாக நான் உன்னை பழிவாங்குவேன் என்று தன்னுடைய மனதிற்குள் சபதமும் புகுந்தான். இதற்காக சத்துவான் காத்து கொண்டிருந்தான். பத்திரையை எப்படியாவது பழிவாங்க வேண்டும் என்ற ஒரு நோக்கத்துல ஒரு திட்டத்தையும் தீட்டுறான். அவளை நாணயமாக பேசி தன்னுடைய வலையில் சிக்க வைக்கிறான். நான் கொலைக்களம் செல்ல இருந்தேன், என்னுடைய உயிர் காப்பாற்றப்பட்டதல்லவா, நான் அன்றைக்கே வேண்டியிருந்த நான் என்னுடைய குலதெய்வத்தை தரிசிக்க வர வேண்டும் என்று, அதனால நான் குலதெய்வம் கோயிலுக்கு செல்றேன், நீயும் என்னுடன் வருகிறாயா என்று பத்திரையை அழைக்கிறான். கணவனை முழுமையாக நம்பிய பத்திரையும் அதுக்கு சம்மதிச்சு ஒரு நல்ல நாளில் அவர்கள் இருவருமே பயணம் மேற்கொள்றாங்க. மலையில இருக்கிற குலதெய்வத்தை தரிசிச்சுட்டு மலைவளத்தை காண சென்றாள் பத்திரை. சற்று தூரம் ஆள் நடமாட்டமே இல்லாத ஒரு பகுதியில ரெண்டு பேருமே நின்றுட்டு இருந்தாங்க. அந்த நேரத்துல பத்திரை, உனது நகைகளை கழற்று என்று சற்று தடித்த குரலில் சொன்னான் சத்துவான். அவன் பார்வையும் அவன் வார்த்தைகளும் பத்திரையை படபடக்க வைத்தது. உங்களுக்கு என் மீது ஏதாவது கோபமா என்று அவள் அவனிடம் கேட்டாள். கோபமா? உன்மேல் எனக்கு என்ன கோபம் பத்திரை, உன்மேல் எனக்கு வன்மம் இருக்கின்றது. நீ அன்று ஒரு நாள் என்னை திருடன் என்று விளையாட்டாக சொன்னாய். ஆனால் திருடன் என்ன செய்வான் என்று உனக்கு தெரியுமா? இப்போது அந்த திருடன் என்ன செய்வான் என்று நான் காட்டுகின்றேன். நீ முதலில் உன்னுடைய நகைகளை கழற்றென்று தடித்த குரலில் அவளுடன் கோபமாக பேசினான் அவன். இதை பார்த்த பத்திரை அதிர்ந்து போனாள். அவளுடைய மனதிற்குள், இவ்வளவுதான் இவனுடைய அன்பா, இதுதான் இவனுடைய காதலா, நான் ஒரு வார்த்தை விளையாட்டாக சொன்னதற்காக இவ்வளவு மாற்றம், என்னை என்ன செய்ய போகின்றானோ தெரியவில்லை அப்படி என்று சொல்லி அவளுக்குள்ளே ஆயிரம் கேள்விகள் ஓடிக்கொண்டிருந்தன. அந்த சந்தர்ப்பத்துல அவளால அவனை எதிர்கொள்ள முடியாமல் இருந்தாள். அதன் காரணமாக பத்திரை உடனே யோசிக்கின்றாள், இந்த திருடன் இவன் திருந்த போவதே இல்லை. இவன் இப்படி என்ன செய்வது போல வேறொரு பெண்ணையும் இவன் வஞ்சிப்பான். இவனுக்கு நான் பாடம் கற்பிக்க வேண்டும், இவனை நான் சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லி அவளுக்கு தோணுது. உடனே என்ன செய்கிறாள் என்றால், தன்னுடைய நகைகளை எல்லாம் கழற்றி கொடுத்து விட்டு அவனிடம் பார்த்து பத்திரை சொல்லுகிறாள், நான் நீ என்னை கொல்ல போகின்றாய் என்று எனக்கு தெரியும். ஆனால் என்னுடைய பத்தினி தர்மத்தின்படி நான் உன்னை மூன்று தடவைகள் சுத்தி வந்துவிட்டு உனது கையால் செத்து போகின்றேன் அப்படி என்று சொல்கின்றார். இவனுக்கு அது விசித்திரமாகவே இருந்தது. ஆனாலுமே அதற்கு அவன் சம்மதிச்சான். உடனே பத்திரை மூன்று தடவைகள் சுத்தி அவனுடைய காலை வணங்கினாள். மூன்றாவது தடவை தன்னுடைய பலத்தினாலே அவனை கீழே மலை உச்சியிலிருந்து தள்ளி எறிந்தாள். அதன் பின் அதே மலையின் உச்சியில் உட்கார்ந்து கொண்டு குமுறி குமுறி அழுதாள் பத்திரை. எல்லாரும் சொன்னார்களே அந்த கள்வன் வேண்டாம் என்று, யார் சொல்வதையும் கேட்கவில்லை. எனது அன்பு அவனை திருத்தும் என்று நம்பினேன் என்று எல்லாம் பொய்யானது. அவன் என்னை வஞ்சித்து விட்டான். யாரிடம் போய் சொல்வேன் இந்த வேதனையை என்று அவள் அலறி அழ ஆரம்பித்தாள். ஆனால் அவளுக்கு ஆறுதல் சொல்லவோ அவள் கண்ணீரை துடைக்கவோ அங்கு யாரும் இருக்கவில்லை. அவளுக்கு மறுபடியும் காவேரி பூம்பட்டினம் செல்ல விருப்பமும் இல்லை. கால் போன போக்கில் நடந்தாள். விரக்தியில் தனது தலைமுடிகளை பனமட்டையால் சிரைத்தும் கொண்டாள். அதன் பின்னர் அவள் கூந்தல் சுருள் சுருளாக வளர ஆரம்பித்தது. இதன் காரணமாகவே அவள் குண்டலகேசி என்றும் அழைக்கப்பட்டாள். இப்படி தனது கால் போன போக்கில் நடந்த குண்டலகேசி வழியில் சில புத்த மத துறவிகளையும் சந்தித்தாள். அவர்களின் போதனைகளை கவனிக்க அவளுக்கு புத்தர் மீது, புத்த சமயத்தின் மீதும் பற்று உண்டாயிற்று. அதனால் அந்த மதத்தை பின்பற்றி துறவுறமும் பூண்டாள். அது மட்டுமல்லாமல் அந்த சமயம் சார்ந்த தர்க்கங்களிலும் ஈடுபட்டு அதிலும் சிறந்து விளங்கினாள். இப்படியே அவளது வாழ்க்கையும் முடிந்து விட்டது.